கரூரில் தவெக தலைவர் Vijay பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த 40 பேரின் குடும்பத்தாருக்கு தலா 10 லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்த நிலையில் அதற்கான காசோலையை பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தாருக்கு கனிமொழி எம்பி வழங்கி வருகிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் யுவராஜ் வழங்க கேட்கலாம். யுவராஜ், வணக்கம். விவரங்கள் நீங்க வழங்கலாம்.
வணக்கம். கரூரில் நேற்று நடைபெற்ற அந்த தவெக பிரச்சாரத்தின் பொழுது உயிரிழந்த 40 பேரின் குடும்பத்திற்கு தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சம் ரூபாய் அறிவிக்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு சார்பில் முதலமைச்சர் அந்த அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த வகையில் இன்று கரூரில் இருக்கக்கூடிய இந்த அரசு கல்லூரி மருத்துவமனையில் இங்கு வருகை தந்திருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மற்றும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் இங்க இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டு தொடர்ந்து சிகிச்சை இருக்கக்கூடிய அவர்களுக்கும் அதே போன்று இந்த கூட்டத்தில் உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கும் நேரில் பார்த்து அஞ்சலி செலுத்தி வந்தனர். அந்த வகையில் தற்பொழுது இந்த கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுமார் 19 நபர்களின் இறந்தவர்களின் வீடுகளுக்கு சென்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்த அந்த 10 லட்சம் ரூபாய்க்கான அந்த காசோலையை நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி உடன் மற்றும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகியோர் வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் தற்போது வரை கிட்டத்தட்ட அந்த 15க்கும் மேற்பட்ட இல்லங்களுக்கு நேரில் சென்று தொடர்ந்து இந்த நேரில் சென்று அங்கு இருக்கக்கூடிய அவங்களது குடும்பத்தாரிடம் உரையாடி அவர்களுக்கு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை கேட்டுக்கொண்டும் அதே போன்று குடும்பத்தினர் படக்கூடிய அந்த துயரங்களையும் கஷ்டங்களையும் கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு தன்னுடைய அந்த அனுதாபத்தையும் ஆறுதல்களையும் தெரிவித்தபடி கனிமொழி வருகின்றார். மிகுந்த இறுகிய முகத்துடன் காணப்படக்கூடிய அந்த நாடாளுமன்ற கனிமொழி உறுப்பினர் கனிமொழி அவர்கள் அங்கு இருக்கக்கூடிய குடும்பத்தினர்களை நேரில் சந்திக்க முடியாத சூழல் ஏற்படுவதாகவும், அதாவது அவர்களுடைய அந்த துயரங்களை காண முடியாத அளவுக்கு மிகுந்த துயரத்தில் இருப்பதாக அவர்கள் அந்த முகத்தில் பார்க்கும் பொழுது தெரிந்தது. அங்கு இருக்கக்கூடிய கனிமொழியை சந்திக்கும் பொழுது எப்படியாவது தங்கள் வீட்டுக்கு வந்து விடுவார்கள் என்றுதான் நினைத்தோம். ஆனால் அவர்கள் உயிர் பறிபோகும் அளவிற்கு நேற்று நடந்த அந்த கூட்டமானது நாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்று அவர்களுடைய குடும்பத்தினர்கள் தெரிவித்திருந்தனர். அவர்களுடைய குடும்பத்தினருக்கு மிகப்பெரிய ஒரு ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பாகவே இந்த மரணமானது பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் கனிமொழி ஒவ்வொரு இல்லங்களுக்கும் சென்று இங்கு இந்த கரூர் மாவட்டத்தில் பலியான 20க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர்களுக்கு சென்று கிட்டத்தட்ட பார்க்க வேண்டும் என்றால் ஒரே குடும்பத்தில் 3 பேருக்கும் மேல் பலியாகியிருந்தனர். தாய் மற்றும் 2 மகள்கள் என 3 பேரும் பலியாகியிருந்தனர். அதே போன்று அந்த ஏமூர் என்கின்ற அந்த ஊரில் தாய் மற்றும் மகள் இருவரும் பலியாகியிருந்தனர். தாய் மற்றும் மகள் இருவரும் பலியாகி அவருடைய அந்த தந்தை மட்டும் தற்போது இருக்கின்றார் என்ற அந்த ஒரு துயரமான அந்த ஒரு நிகழ்வும் அவர்களுடைய அந்த வாயால் கேட்கும் பொழுது அந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலாகவே இருந்தது. கிட்டத்தட்ட இந்த ஏமூர் என்கின்ற அந்த ஊரில் வந்து இருக்கக்கூடிய மக்கள் தொகையே 500க்கும் குறைவாகவே காணப்படுகின்றது. இந்த பகுதியிலிருந்து நேற்று நடந்த அந்த பிரச்சாரத்திற்கு ஆட்டோ மூலமாக இந்த பொதுமக்கள் வந்து அந்த பிரச்சாரத்தை பார்ப்பதற்காக ஏற்றிச் செல்லப்பட்டிருந்தனர். கிட்டத்தட்ட 25ற்கும் மேற்பட்ட நபர்கள் இந்த பிரச்சாரத்திற்காக கொண்டு செல்லப்பட்டிருந்த நிலையில் 5க்கும் மேற்பட்டவர்கள் இந்த ஒரு ஊரில் மட்டும் 25 சென்ற 25 பேரில் இந்த 25 பேரில் 5 நபர்கள் இந்த ஒரு ஊரில் மட்டும் அடுத்தடுத்த தெருவுகளில் பலியாகி இருந்ததாக இந்த தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஊர்களே மிகவும் அமைதியான முறையில் காணப்படுகின்றன. அந்த ஊரில் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிகழ்வாகவே இந்த நிகழ்வு பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்து நேற்று நடைபெற்ற இந்த விபத்தானது எதிர்பாராத ஒன்றாகவே பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக கரூர் மாவட்டத்தின் கருப்பு நாள் என்று சொல்லக்கூடிய வகையில் நேற்று நடைபெற்ற இந்த தவெக பிரச்சாரத்தின் பொழுது உயிரிழப்பானது கரூர் மாவட்டத்தில் ஒரு கருப்பு நிகழ்வாகவே பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் 40 பேர் கிட்டத்தட்ட 39ஆக இருந்த அந்த இறப்பு விகிதமானது 40ஆக நேற்று நன்றாக இந்த பிரச்சாரத்தை முடித்துவிட்டு சென்ற ஒரு நபர் மருத்துவமனையில் பரிசோதனை காலையில் வழக்கம் போல எழுந்து தன்னுடைய அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது லேசாக நெஞ்சு வலிப்பதாக தெரிவித்திருந்த நபர் காலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அந்த வகையில் அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக அந்த மருத்துவமனை வட்டாரங்களிலிருந்து தகவலாக தெரிவிக்கப்பட்டு 40வது நபராக அவர் உயிரிழந்திருந்தார். தொடர்ந்து 100க்கும் மேற்பட்டோர் தொடர்ந்து அந்த சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில் பலர் தற்போது அந்த அபாயகரமான அந்த கட்டத்தை தாண்டிவிட்டதாகவும் பலருக்கு அந்த சாதாரணமான அந்த சிகிச்சை தொடர்ந்து அந்த இருந்து வந்த அந்த மூச்சு திணறல் பிரச்சனை, செயற்கை சுவாச ஆக்சிஜன் மட்டும் தற்போது வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்திருந்தனர். தற்போது வரை 40 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் இந்த கரூர் மாவட்டத்தில் இங்கு நடைபெற்ற இந்த நிகழ்வானது மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்தடுத்த நபர்கள் Vijay பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தாலும் தன்னை முந்தியடித்து செல்ல வேண்டும் என்கின்ற அந்த ஒரு நோக்கத்தினாலும் அடுத்தடுத்த அந்த நபர்கள் கூட்டத்தை முந்தியடித்து செல்லக்கூடிய அந்த ஒரு நிகழ்வின் பொழுது அங்கிருந்த நபர்கள் ஒருவர் மீது ஒருவர் விழுந்து சரிந்து விழுந்ததன் அந்த காரணமாகவே இந்த விபத்தானது ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் 20க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நிகழ்வு கரூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த மக்களுக்கு தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் ஒவ்வொரு வீடுகளாக சென்று இந்த 10 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கி வருகின்றார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.